ஒரு முறை மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது மந்திரி அப்பாஜியிடம் நாட்டில் மக்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்று கேட்டார். அப்போது அப்பாஜி தனது சேமிப்பை சில தங்க உருண்டைகளாக மாற்றி பெட்டியில் பாதுகாப்பாக வைத்து அவ்வப்போது அவற்றை கையில் எடுத்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த நேரம். அப்பாஜி மன்னருக்கு பதில் கூறினார். மக்கள் தங்க உருண்டைகள் எல்லாம் வைத்துக்கொண்டு மிக சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் இருக்கிறார்கள் மன்னா. சில மாதங்கள் கழிந்தன. இப்போதும் மன்னர் கேட்கிறார், நாட்டில் மக்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள்? அப்பாஜி தனது முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு, நாட்டில் களவு மலிந்து விட்டது மன்னா. மக்களின் தங்க உருண்டைகள் எல்லாம் திருடு போகின்றன. எவருமே மகிழ்ச்சியாக இல்லை. விஷயம் என்னவெனில், முந்தின இரவு அப்பாஜி வைத்திருந்த தங்க உருண்டைகள் திருட்டு போய்விட்டன. இப்படித்தான் நம்மை சுற்றி இருப்பவர்களும் தங்களது சொந்த அபிப்பிராயங்களை பொதுவான அபிப்பிராயங்களாக சொல்வார்கள். அவரவர் கண்ணோட்டத்தில் தான் விஷயங்களை அனுமானிக்கிறார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் எந்த விஷயத்திலும் அடுத்தவர் கண்ணோட்டத்தில் தமது செயல்களை பார்த்து அதற்கேற்ப முடிவெடுத்து செயல்படுகின்றனர். அடுத்தவர் கண்ணோட்டத்தில் நம்மை பார்க்க பழக்கிக்கொண்டால் நாமும் வெற்றியாளர்கள்தான்.